ஆண்டவரோடு கூட காலையிலே நீங்கள் ஜெபித்து ஆரம்பிக்கும் பொழுது, வசனத்தை தியானித்து ஆரம்பிக்கும் பொழுது, அந்த good morning will always be a God morning. Rather, God morning will always be a good morning. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே இடுக்கமான சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலை, குறிப்பா வியாதியின் நிமித்தமாக படுத்த படுக்கையா மாறிடுச்சுன்னா அப்போதாங்க நம்ம உலகத்தையே நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்ம சுற்றி இருக்கிறவங்க எப்படி நம்ம அணுகுமுறை பண்ணுறாங்க, இல்லை நம்மோட கூட இருந்தவங்க எப்படி நம்ம அணுகுறாங்க, இதை எல்லாமே கற்றுக்கொள்ள முடியும். நான் அப்படி கற்றுக்கொண்டேன் பிரியமானவர்களே. ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் சாட்சியாக சொல்லுகிறேன், கேன்சர் என்கின்ற கொடுமையான வியாதி எனக்கு இருக்கிறதாக கண்டுபிடித்தார்கள். அதற்கு பிறகு கொடூரமான கீமோதெரப்பி எல்லாம் போய் எல்லாவற்றையும் இழந்து விட்டேங்க. முதல்ல சரீரத்துல பலனை இழந்தேன். அதற்கு பிறகு கண்ணீரை மாத்திரம்தான் சம்பாதிச்சேன். எனக்கு பணமும் இழந்து போய் போய்விட்டது. எல்லாம் இழந்ததுமே என்னை சுற்றி இருக்கக்கூடிய கூட்டமும் அப்படியே சுருங்கி போய்விட்டது. நான் ஆஃபீஸில் ஒரு பொறுப்புள்ள இடத்துல இருந்தேன். சிட்டி, சென்னை சிட்டி ஹெட்டாக இருந்தேன். ஆனால் நான் என்னுடைய உருக்குலைந்த நிலைமை, என்னுடைய சரீரத்தின் நிலைமை, இதெல்லாம் பார்த்ததுமே அவங்க நினச்சாங்க நான் செத்து போயிட போறேன் அப்படின்னு நினச்சி என் டீம் மீட்டிங்கை அவங்க நடத்துகிறாங்க. ஆனால் நான் வெளியில் உட்காந்துருக்கேன். யோசிச்சு பாருங்க, உங்க டீம் மீட்டிங்கை நடத்துகிறாங்க, நீ you are the head but you are made to sit outside. அப்படி நான் வெளியில ரொம்ப உடைஞ்சு போய் உட்கார்ந்துருந்தேன். ஆனால் நான் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் நான் என் துக்கத்துல மடிஞ்சிருப்பேன். பிரியமானவர்களே, நம்ம பணத்தை இழந்தா சம்பாதிச்சிடலாம், பலத்தை இழந்தா கூட எப்படியாவது பலனை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா அந்த மனம் உடைந்து போன போது பல நேரங்கள்ல நமக்குள்ள இந்த சூசைடல் டெண்டன்சிஸ் எல்லாம் வரும். ச்சே, செத்து போனா பரவாயில்லையே, மரணம் அடுத்ததாக இருக்கின்றதே என்று சொல்லி. ஆனா நிச்சயமாக சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, சாட்சியாக சொல்லுகிறேன் உங்கள் முன்பாக, கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்டார். நான் ஒரு நாள் காலையில மாடியில ஜெபிச்சுட்டே வாக்கிங் போயிட்டு இருக்கேன் எங்க வீட்டு மாடியில. அப்போ ஒரு விசுவாசி என்னுடைய வைஸ் பிரசிடென்டா இருந்தாரு.
அவர் ஃபோன் பண்றார், ஷாம் நீ எங்க இருக்கன்னு. நான் மாடியில வாக் பண்ணிட்டு இருக்கேன். இமீடியட்டா ஒரு ப புரசவாக்கம் ட்ராப் பாயிண்ட்டுக்கு வா அப்படின்னாரு. அங்கதான் பேப்பர்லாம் இறக்குவாங்க. நான் நேராக பைக் எடுத்துட்டு போனேன். போனதுமே என்னை பார்த்ததுமே அங்கே பேப்பர் போடுகிற அந்த வெண்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நாள் பொறுத்து வரீங்களே, எப்படி இருக்கீங்க அப்படின்னு உண்மையான அன்பு காட்டின பிறகு அவர் என்ன செஞ்சாரு, உன் பைக்கை இங்கே நிறுத்திட்டு என்னோட கூட கார்ல வா அப்படின்னு சொன்னார். அங்க புறப்பட்ட பயணம் தாங்க என்னுடைய மறுவாழ்வின் பயணம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அங்கிருந்து அவரோடு கூட பிரயாணிக்க ஆரம்பிச்சேன். நான் பெரிய லெவலுக்கு என்னை ஆண்டவர் உயர்த்தினார். நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை லான்ச் பண்ண கடவுள் உதவி செய்தார். நான் புதிய தலைமுறையை லான்ச் பண்ண கதவு கடவுள் உதவி செய்தார். இன்றைக்கு உங்க முன்பாக இந்த இடத்திலிருந்து இந்த God Morning மூலமாக பேசுகிறேன். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, எண்பத்தி எட்டாவது சங்கீதம் ஏமானின் சங்கீதமாக கருதப்படுகின்றது, உதவிக்காக விண்ணப்பமாக க- கருதப்படுகின்றது. இந்த சங்கீதம் அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுது எழுதப்பட்ட ஒரு சங்கீதமாக கருதப்படுகின்ற ஒரு சங்கீதம். இதுல படிக்கிற எல்லா வசனமே எனக்கு சொன்னது போல இருக்கிறது. நிச்சயமா நீங்க சுகவீனப்பட்டு இருப்பீர்களே ஆனால், இல்ல பலவீனப்பட்டு இருப்பீர்களே ஆனால், தயவு செய்து இந்த எண்பத்தி எட்டாவது சங்கீதத்தை எடுத்து படித்து பாருங்கள். ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு இரண்டு அடித்தளமான ஃபவுண்டேஷன் வேர்ஸாக நான் கோடிட்டு காண்பிக்க விரும்புகின்றேன். முதலாவது வசனம், என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். வசனம் இரண்டிலே, என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும். மூன்றாவது வசனம், என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது, என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது. நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு பலனற்ற மனுஷனை போலானேன். நான் செத்து போறவனை போல இருக்க ஆண்டவரே, இந்த நேரத்துல நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லி இந்த அதிகாரத்திலே திரும்ப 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 அவர் சொல்லுகிறது, நான் மரித்தவனை போல இருக்கின்றேன், நான் செத்து போயிடுறவனை போல இருக்கிறேன், அடுத்தது நான் பாதாளம் தானே என்று சொல்லப்படக்கூடிய இந்த சங்கீதத்திலே ஒரு வைராக்கியத்தோடு பேசுகிற ஒரு வசனம் என்ன என்று பார்க்கும்பொழுது அவர் திரும்ப சொல்லுகின்றார் பதிமூன்றாவது வசனத்திலே, நானோ கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும். God morning is good morning. God and good are synonymous.
God can never be bad. ஆண்டவரோடு கூட காலையிலே நீங்கள் ஜெபித்து ஆரம்பிக்கும் பொழுது, வசனத்தை தியானித்து ஆரம்பிக்கும் பொழுது, அந்த good morning will always be a God morning. Rather God morning will always be a good morning. இந்த ஒரு நிச்சயத்தோடு அதிகாலையிலே ஆண்டவரே உம்மை தேடுவேன், அதிகாலையிலே தேடின நான் இயேசுவை கண்டடைந்தேன், அவரினாலே இன்று நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக உங்களுக்கும் அந்த விடுதலையை கொடுப்பார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்றவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இருந்து கதறுவார்களே ஆனால் ஆண்டவரே அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு விடுதலையாக்கும். அதிகாலையிலே உம்மை தேடுகிறோம் கர்த்தாவே. எங்களை இந்த உலகம் ஆண்டவரே அற்பமாய் எண்ணி எங்களை தூக்கி விசிறி அடிச்சு விட்டது கர்த்தாவே. மரணம் தான் அடுத்தது என்று நினைத்தார்கள். ஆனால் நீங்க கர்த்தாவே, you have a purpose in our life. Let that purpose be accomplished in the mighty name of Jesus. என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களுக்கு இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிற வேளையிலே உம்முடைய வல்லமை புறப்பட்டு இறங்கி அவர்களை குணமாக்கி சுகமாக்கி என்னை போல கர்த்தாவே சாட்சியாய் என்னோடு கூட மைட்டி விட்னஸாக நிற்க உதவி செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.